Welcome to relax பக்கங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய கோடைக்கால மின்மினி, அத்தியாயம் நாற்பத்தி நான்கு. அன்பு என்பது இன்னொருவரை உங்களின் ஒரு பாகமாக ஏற்றுக்கொள்வதற்கான ஏக்கம். ஒருவரை இணைத்து கொள்வதன் மூலம் உங்களை விட மேலானவராக ஆவதற்கான சாத்தியம் அது. சத்குரு வரிகள். என்ன சார் சொல்றீங்க? கீர்த்திக்கு என்ன ஆச்சு? திகைப்பாக கேட்டான் சேது. நேற்று சாயந்தரம் அந்த எஸ்ஐ பார்த்திபன் அவன் கல்யாணத்துக்கு பத்திரிகை கொடுக்கறதுக்காக வீட்டுக்கு வந்திருந்தான். அப்போ கீர்த்தியை பார்த்துட்டு ஒரு விஷயம் சொன்னான். அவன் கூறியதை சேதுவிடம் கூற அவனோ பெரியதாக திகைத்தான். பார்த்திபன் வந்து சென்றதும் கீர்த்தியின் அறைக்கு சென்றார் ஜெயராஜ். Hi daddy. என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? கிளாஸ் பெயிண்டிங் டாடி. நல்லா இருக்கா? நீ வரைகிறது எல்லாமே நல்லா இருக்கும்டா. போங்க டாடி, நீங்க எப்பவும் இப்படி தான் சொல்லுவீங்க. ஆனா அத்தான் அப்படி இல்லை. இங்க தப்பு, இதை இப்படி மாத்து, இதை இப்படி வரைஞ்சிருக்கலாம், இப்படி யோசிச்சு ஐடியா பண்ணு அப்படின்னு டிப்ஸ் எல்லாம் தருவாரு. வரைந்து கொண்டே சொன்னவள் அதன் பிறகே தான் கூறியதை உணர்ந்து தயக்கமாக தந்தையின் முகத்தை பார்த்தாள். அவள் சொல்லவில்லை என்றாலும் அவருக்குத்தான் அவனை பற்றி தெரியுமே. அவன்தான் மதியமே அவன் மனதை திறந்து காட்டிவிட்டானே. தவறு செய்தால் கண்டிப்பேன் என்று. ஆனால் தன் மகள் செய்த தவறு அதனை வெளிக்காட்டிக் கொள்ளாமல், ரகுவை ரொம்ப பிடிக்குமா கீர்த்தி என்று கேட்டார். எஸ் டாடி, ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன் ஏன்னு கேட்டா என்ன சொல்றது? தாடையில் விரல் வைத்து யோசித்தவள், அவருக்கு அக்காவை ரொம்ப பிடிக்கும், அதனால எனக்கும் அவரை பிடிக்கும் என்றாள். அது மட்டும்தான் காரணமா? ஏன் டாடி அப்படி கேட்குறீங்க? இல்லை, அவர் உனக்கு ஏதாச்சும் பண்ணி அதனால உனக்கு பிடிக்குமான்னு கேட்டேன். அவள் விழிகளில் தடுமாற்றம். அது அது அவர் எனக்காக எது பண்ணாலும் பிடிக்கும் டாடி. அப்போ நிறைய பண்ணியிருக்காரு போல. தந்தையின் ஊடுருவும் பார்வையை தவிர்க்க முடியாமல் தடுமாறினாள். ஆகஸ்ட் இருபத்தொம்போது என்ன ஆச்சு டாடி? அவளுக்கு வெறும் காற்று மட்டும்தான் வந்தது. ஏண்டா என்கிட்ட மறைச்ச? அவள் கை நடுங்கியது. அவசரமாக அவள் கையில் இருந்த பிரஷை வாங்கி பேலட்டில் வைத்தார். அவள் தலையை குனிந்து கொண்டாள். சில நிமிடங்கள் அவர் பொறுமையாக இருக்க சட்டென்று எழுந்து வந்து அவர் நெஞ்சில் சாய்ந்து தேம்பி தேம்பி அழுதாள். அப்பொழுது கீர்த்தி கல்லூரி இறுதி ஆண்டு படித்தி கொண்டு படித்து கொண்டிருந்தாள். அவளுடன் படிக்கும் மாணவிக்கு பிறந்த நாள் என்று பார்ட்டி வைத்தாள். எல்லோரும் அதில் கலந்து கொண்டார்கள். பார்ட்டி முடிந்ததும் கார் பந்தயம் வைக்கலாம் என்று முடிவு செய்து கார் வைத்திருந்த மூவர் மட்டும் களத்தில் இறங்கினர். கீர்த்தி நன்றாகவே கார் ஓட்டுபவள்தான். அதனால் தைரியமாக கலந்து கொள்ள தயாரானாள். மூன்று கார்களும் புழுதி கிளப்பிக்கொண்டு சீறி பாய்ந்தன. இருவரும் அவளை முந்திச் சென்றுவிட அவர்களை தாண்டி செல்ல வேண்டும் என்ற முனைப்பில் ஓரமாக நடந்து சென்று கொண்டிருந்த சிறு பையனை கவனிக்க தவறிவிட்டாள். கார் இடித்த வேகத்தில் அம்மா என்ற அலறலோடு தூர போய் விழுந்தான் அவன்.
அப்படியே வண்டியை கிரீச்சிட்டு நிறுத்தியவளுக்கு கை கால்கள் நடுங்க தொடங்கின. அதற்குள் அந்த ஏரியா ஆட்கள் வந்து அந்த பையனை தூக்கி கொண்டு ஓட சிலர் அவளை நோக்கி ஆக்ரோஷமாக வந்தார்கள். அதை கண்டவள் பயந்து அவசரமாக காரில் இறங்கி காரில் இருந்து இறங்கி ஓடத் தொடங்கினாள். அவர்கள் துரத்தி கொண்டு வர ஒரு இடத்தில் போய் மறந்த மறைந்து அமர்ந்து கொண்டாள். ஐயோ, அப்பாவிற்கு தெரிந்தால் என்ன ஆகும்? அவர் பெயர் கெட்டுவிடும், எல்லா இடத்திலும் நியூஸ் பரப்பி விடுவார்கள் என்று தோன்ற அவள் கை தானாக ரகுவை அழைத்தது. அத்தான் ப்ளீஸ் அத்தான், சீக்கிரம் வாங்க அத்தான், எனக்கு பயமா இருக்கு அத்தான் என்று அரற்றியவளிடம் லொகேஷன் அனுப்ப சொன்னான் ரகு. அதற்குள் அவள் இருக்கும் இடத்தை அவர்கள் பார்த்துவிட அங்கிருந்து ஓடிச் சென்று வேறு இடத்தில் மறைந்து கொண்டாள். சிறிது நேரத்திலேயே ரெட் சாண்ட்ரோ கார் சீறிக்கொண்டு வந்து நிற்க அவளின் போன உயிர் திரும்பி வந்தது. அவன் இறங்கி சுற்றும் முற்றும் பார்க்க அவனிடம் சென்று விட துடித்து அத்தான் என்றவாறே அவனை நோக்கி ஓடினாள். அவளை தேடிக்கொண்டிருந்தவர்கள் அவளை கண்டதும் அடிக்க பாய்ந்தார்கள். ஆனால் அவள் மேல் ஒரு அடிபடும் முன் அவளை ஒரே நொடியில் இழுத்து தனக்குள் அடைக்காத்து கொண்டான் ரகு. அவன் சுதாரிக்கும் முன் அத்தனை அடிகளும் அவன் மேல் விழுந்தன. அத்தனையும் வாங்கி கொண்டவன் அவளை விடாமல் இறுக்கிக் கொண்டான். அவளும் பயத்தில் அவனோடு ஒன்றி போனாள். அதன் பிறகு அவர்களை நிறுத்தி அவர்கள் கைகளில் கால்களில் விழுந்து பேசி பேசி சமாதானம் செய்து அத்தனை பொறுப்புகளையும் தான் ஏற்றுக்கொள்வதாக சொல்லி மெல்ல கீர்த்தியை அனுப்பி வைத்தான். அதற்குள் அவள் தோழிகள் அவளை தேடி வந்துவிட அவர்களோடு கீர்த்தியை அனுப்பி வைத்துவிட்டு பழியை தான் ஏற்றுக்கொண்டான். அதற்குள் போலீஸ் வந்துவிட ரகுவை அழைத்துச் சென்று ஸ்டேஷனில் அமர வைத்தார்கள். ஏற்கனவே சுந்தரியை அழைத்து செய்ய வேண்டியதை சொல்லிவிட்டு வந்திருந்தான். திவாகர் ரகுவின் கிளையண்ட் யாரிடமேனும் உதவி கேட்கலாம் என்று பார்த்து கொண்டிருக்க அதிர்ஷ்டவசமாக அந்த பையனின் அப்பா வேலை செய்யும் இடத்தின் முதலாளியே ரகுவின் கிளையண்டாக போக அவர்களிடம் பேசி சரி செய்து விட்டான் திவாகர். அந்த பையனின் மொத்த மருத்துவ செலவையும் ரகு ஏற்றுக்கொள்வான் என்ற ஒப்பந்தத்தோடு அவர்கள் கேஸை வாபஸ் வாங்கி கொண்டனர். ஆனாலும் இது நடந்தது இரவில் என்பதால் மறுநாள் காலை பத்து மணி வரை ரகு காவல் நிலையத்தில் தான் இருந்தான். அதற்குள் அந்த பையனின் உயிருக்கும் எந்த ஆபத்தும் இல்லை என்று தெரிய வர நிம்மதி பெருமூச்சு விட்டார்கள். இரவெல்லாம் பயந்து கிடந்ததில் காய்ச்சல் கொண்டாள் கீர்த்தி. ஃப்ரெண்ட்ஸ் பார்ட்டி அது இதுன்னு அனுப்பாதீங்கன்னு சொன்னா நீங்க கேக்குறீங்களா மாப்ள என்று கடிந்து கொண்டார் கிருஷ்ணவேணி. ஜெயராஜ் அவளை மருத்துவமனைக்கு அழைத்து சென்று விட்டு வந்தார். டாடி இன்னைக்கு உன் கூடவே இருக்கட்டா? மகளின் தலை கோதி கேட்டார். எதுக்கு, நான் தான் இருக்கேன்ல, மீராவும் ஊர்ல இல்ல, நீங்க ஆபீஸ் கிளம்புங்க மாப்ள, நான் பாத்துக்கிறேன். சரி அத்தை, அவளை திட்டாதீங்க, உடம்பு சரியாகட்டும், அப்புறமா பாத்துக்கலாம். இல்ல டாடி, இனிமேல் எங்கேயும் போகல, பாட்டி என்ன சொல்றாங்களோ அதை கேட்டுக்கிறேன். கண்களில் நீர் வழிய சொன்னவளை சரி சரி விடு என்று கிருஷ்ணவேணியே சமாதானம் செய்தார். அவள் அருகிலேயே இருந்து பார்த்து கொண்டார்.
பிசினஸ் விஷயமாக மைசூர் சென்ற மீரா மறுநாள் ஊரில் இருந்து வந்தபோது நிகழ்ந்ததை அறிந்து கோபம் கொண்டாள். ஒரு உயிரோட வேல்யூ தெரியுமாடி உனக்கு என்று கீர்த்தியை அடி வெளுத்து விட்டாள். ரகுதான் பேசி சமாதானம் செய்தான். அவ ஏற்கனவே பயந்து போய் இருக்கா, நீ இன்னும் அவளை கஷ்டப்படுத்தாத, பாத்துக்கலாம் என்று கூறினான். அவன் அத்தோடு விட்டுவிடவில்லை. அந்த பையன் குணமடைந்ததும் கீர்த்தியை அழைத்துச் சென்று காட்டினான். அவன் உடலில் இருந்த கட்டுகளைக் கண்டு அழுதுவிட்டாள். அதன் பிறகு அவன் மருத்துவமனையில் இருந்தவரை அடிக்கடி சென்று பார்த்து அவனோடு பேசி சிரித்து பொழுதை கழித்துவிட்டு வருவாள். ஒவ்வொரு முறையும் ரகுவேதான் அழைத்துச் செல்வான். அப்படி ஒரு முறை சென்றபோதுதான் பார்த்திபன் பார்த்துவிட அந்த கேஸ் பற்றி தெரிந்ததால் அந்த பையனின் அப்பாவை மிரட்டி உண்மையை தெரிந்து கொண்டான். அவரோட மாமா பொண்ணு சார், பாவம் நல்ல பொண்ணுதான், ஏதோ தப்பு நடந்துடுச்சு, இதை விட்டுடுங்க சார் என்று அவனே சொல்லவும் சரி என்று விட்டுவிட்டான் அவன். ஆனால் கீர்த்தியை எங்கோ பார்த்தது போலவே இருந்தது அவனுக்கு. யார் என்றுதான் அவன் யோசித்து பார்த்தும் தெரியவில்லை. இப்போது ஜெயராஜின் வீட்டில் பார்த்ததும் கீர்த்தியை அடையாளம் கண்டு ஜெயராஜிடம் அதை பற்றி சொல்லிவிட்டான். டாடி சாரி டாடி, நான் வேணும்னே பண்ணல, பட் நான் பண்ணது தப்புதான் டாடி விசும்பியபடி கூறினாள் கீர்த்தி. அவள் தலையை ஆதுரமாக வருடினார் அவர். இந்த வயசுல எல்லாத்தையும் விளையாட்ட எடுத்துக்க தோணும், ஆனா அது யாரையும் கஷ்டப்படுத்தாத மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி விளையாட நிறைய இடங்கள் இருக்கே, எதுக்கு இப்படி ரோட்ல விளையாடணும், தப்பில்லையா? அது மட்டும் இல்லாம உனக்கு ஏதாச்சும் ஆகியிருந்தா என்ன பண்றது சொல்லு? மென்மையாக அவள் கன்னம் வருடி கேட்டார். தப்புதான் டாடி, மறுநாளே அத்தா ரொம்ப திட்டினாரு. ம் டாடி, இதெல்லாம் அத்தான் எனக்கு பண்ணதுக்காகத்தான் அவரை பிடிக்கும்னு இல்லை டாடி, அத்தானை பிடிக்கும்ன்றதுனால தான் அன்னைக்கு அவருக்கு கால் பண்ணேன். கண்டிப்பா எனக்கு ஒண்ணுன்னா ஓடி வருவாருன்னு எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு. அதே போலத்தான் அவரும் வந்தாரு. என்னால தான் அவ்வளோ அடி வாங்கினாரு. இன்னும் விசும்பினாள். அந்த சின்ன பையன் இப்போ எப்படி இருக்கான்? அவரை நிமிர்ந்து பார்த்து கண்களை துடைத்து கொண்டே கூறினாள். நல்லா இருக்கான் டாடி, இப்போ ஸ்கூல் போக ஆரம்பிச்சிட்டான். அவன் படிக்கிறதெல்லாம் அத்தான் தான் ஸ்பான்சர்ஷிப் ஏற்பாடு பண்ணி கொடுத்திருக்காரு. ஓ என்றவர் என் மகள் செய்த பாவத்திற்கு பரிகாரமா என்று மனதிற்குள் கேட்டுக்கொண்டார். ஜெயராஜ் சொல்ல சொல்ல திகைத்தான் சேது. இதோட அவன் நிறுத்தலடா. அந்த விஷயத்துக்கு அப்புறம் கார் ஓட்டணும்னாலே கீர்த்தி பயப்பட ஆரம்பிச்சிருக்கா. அதனால அவளை தன் கார்லயே கூட்டிக்கிட்டு போய் ஈசிஆர் ரோட்ல அவளை ஓட்ட சொல்லி பயத்தை போக்கி இருக்கான். கிட்டத்தட்ட மூணு மாசம் ஆச்சாம் கீர்த்தியோட பயம் சரியாக. இமைக்க மறந்து பார்த்து கொண்டிருந்தான் சேது. அவன் ஏன் சேது என்கிட்ட இதை பத்தி சொல்லவே இல்லை? அன்னைக்கு தன்னோட திறமையை காட்டி பொண்ணு கேட்குறேன்னு தானே சொன்னான். உங்க பொண்ணுக்கு இதெல்லாம் செஞ்சேன், அதனால மீராவை எனக்கு கொடுங்கன்னு ஏன்டா கேட்கல? நேத்து போய் சம்மதம் சொன்னப்போ கூட அவன் இதெல்லாம் பண்ணதை ஏன் காட்டிக்கவே இல்லை? சேது அமைதியாக இருந்தான். அடி வாங்கி இருக்கான், போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்கான். மீராவுக்காகனாலும் பரவாயில்ல, கீர்த்திக்காக ஏன் பண்ணணும்? அதுவும் வெளியில காட்டிக்காமலேயே.
சின்னதாக சிரித்தான் சேது. என்னடா அப்புறம் ஜெயராஜோட மருமகன் எப்படி இருப்பான்? டேய் என்று செல்லமாக அவன் தோளில் அடித்தார். அவனை மாப்பிள்ளையா ஏன் தேர்ந்தெடுக்கணும்னு காரணம் தேடிக்கிட்டே இருந்தேன். ஆனா அவன்தான் மாப்பிள்ளைன்னு முடிவு பண்ண ஒரே நாள்ல என் மனசுல ஏதோ பெரிய இடத்துக்கு போயிட்டான்டா. இன்னும் நெருங்கிட்டா மொத்தமா என்ன சாச்சிடுவான்னு நினைக்கிறேன். சிரித்தபடி அவர் சலித்து கொள்ள அதில் தான் அவ்வளவு பெருமை. சந்தோஷமாக பார்த்து கொண்டிருந்தான் சேது. மீராவும் ரகுவும் கண்கள் மூடி இனிய அமைதியை தழுவி தழுவிக்கொண்டிருக்க அதை கெடுக்கும் ராட்சசன் போல் அழைப்பு மணி ஒலித்தது. அதை அழுத்திவிட்டு கதவை திறக்க காத்திருந்தான் சேரலாதன். சேரலாதன் செய்ய போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.